நிலைகள்.
முதல்ல காட்சிகளை கேளுங்க, அப்படின்னா தான் அதுக்கு தான் சரியாக இருக்கும். வந்த காட்சிகள் இங்கே வாங்க.
காட்சிகளை கூறிய காட்சிகளை தாரை வார்த்த சபைக்கு நன்றி கூறி அற்புதமான ஆசிகளை பெற்றுச் செல்ல அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வந்திருக்கின்றோம், எவர் மூலம் வந்திருக்கின்றோம், இச்சபை நாடி வருவதற்குரிய காரண காரியம் என்ன என்பதை உரைத்து அதன் பின் அக்காட்சி நிலையை தெரிவிக்க.
என்னோட பையன் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க.
தளமதிலிருந்து,
முதல்ல அந்த காட்சி கொடுத்து எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டு.
கிளை சபைதனிலிருந்து, கொங்கு மண்டல கிளை சபைதனிலிருந்து சபை நாடி வந்திருக்கின்றோம்.
ஆமாங்க, சபை நாடி வந்திருக்கோங்க. அதே சமயத்தில் வந்துங்க இப்போ இன்றைக்கி வந்ததில் வந்து முதல் பூஜை பார்க்குற போதே மாட்டு இதில் தேன்கூட்டில் வந்து இறங்குற மாதிரி அப்படியே சாமியெல்லாம் வந்து இறங்குச்சு.
எது மேலே?
மாடு கோமாதா மாடு.
கோமாதா மேலையா? சரி சரி.
ஆமாங்க. அப்படியே வந்து எல்லாருமே ஒட்டுக்க வந்து அப்படி அப்படியே உட்காந்தாங்க. கண்ணால் ஆமாங்க, நல்லா வரிசையாக உட்காந்தாங்க.
தேன் கூடு மாதிரி உட்காந்தாங்களா? ம் ம்
அதே சமயத்தில் மறுபடி விநாயகர் பூஜை பண்ணுற போது சாருக்கும் சாருமும் பண்ணுற போது சாமி ரெண்டும் நீங்கள் பண்ணினீங்களா, அந்த விநாயகர் பூஜையில் வந்து அவங்களுக்கு அனுகிரகத்தில் அப்படியே இறங்குற மாதிரி தீப்பிழம்பு வந்து அப்படியே அவங்களுக்கு உள்ள உட்காந்த மாதிரி இறங்குற மாதிரி இந்த ரெண்டு காட்சியும் நல்லா பார்த்தேன்.
ம் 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 சிரசுக்குள்ளே இறங்குற மாதிரி. ம். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோபூஜை நடக்கையில் கோமாதா மேலே வந்து மேலே இருந்து தேவர்கள் சித்தர்கள்லாம் தேனீக்கள் மாதிரி, அதாவது மனித ரூபங்கள்லாம் தேனீக்கள் மாதிரி வந்து அவ்வளவு கூட்டம்.
மாதிரி அவ்வளவு கூட்டம்
முக்கத்து முக்கோடி தேவர்கள் 9 கோடி சித்தர்கள்னு சொல்லுதாங்கல்ல, அந்த நிலைகள்லாம் வந்து தேன்கூடு மாதிரி வந்து இது அபூர்வமான காட்சிகள், முதல் முறையாக பார்க்கப்பட்ட காட்சிகள். உண்மையிலே அதான் இங்கே நிகழுது. அந்த காட்சிகளை வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கடியே அபிஷேகம் பண்ணையில் நூல் தாங்கும் சீடர்களுக்குள் பிரபஞ்ச ஆற்றல் வந்து வெப்ப நிலையில் வந்து அவங்க சிரசில் வந்து உள்புகுந்த நிலையை பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நமக. இது கோயமுத்தூர் கிளைச்சபை வழியாக வந்த அற்புதமான பறைசாற்று நிலைக்கு சென்ற அத்தகைய பெண்மணியினோட உறவினர். ஓம் அகத்தீசாய நமக.
நமக்கு
அருள்நிலையாய் எம் சபை நோக்கி சிவமகா வாலை சித்த பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை நோக்கி ஏற்றம் கொண்டு வந்தமர்ந்து நற்கிளை சபை கண்டு கொங்கு மண்டலமதில் நற்கிளை சபை கண்டு அக்கிளை சபையினுடைய இல் சபையில் பெரும் சற்றங்க நிகழ்வு கண்டு ஆற்றலாக அவர்களை ஒருங்கிணைத்து அற்புதமாக இறை சபைக்கு அழைத்து வந்த கிளை சபையினுடைய தலைமை காரியதரிசிக்கு அகத்திய நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
நமக்கு
ஒரு சகடை அது பிரபஞ்ச மகா நிகழ்வு சகடையாக புறப்பட்டு அது ஆங்காங்கு செல்கின்ற தலங்களிலெல்லாம் அற்புதமான ஏற்றம் கொண்ட இறை நிகழ்வுகளை நிகழ்த்தி அது மறுபடியும் தங்கு தடைகளை எல்லாம் தகர்த்து வந்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி நிற்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதங்கள் நிறைவேற்றுகின்ற சபைதனிலிருந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு ஏற்றமுடன் சபை நாடி வந்து முதல் புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனிலே நிற்கின்ற அருள் கோமாதாவின் சரீரமதிலே ஏற்றமுடன் தேவர்களும் சித்தர்களும் அனைத்து பிரபஞ்ச ஆற்றலும் உள் வருகின்ற அற்புதமான அந்நிகழ்வினை நிதர்சன நிகழ்வாய் கண்ட காட்சிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆனைமுக பெருமானுக்கு கன்னிமூல ஆனைமுகனுக்கு நடந்தேற்றிய அபிடேக நிகழ்வுதனிலே இறை சூட்சம நூலினை ஆதி கைலாய சிவ இறை பேழைதனை தாங்கி நிற்கின்ற சீடர்களோடு சித்தன் அபிடேகம் காண்கின்ற பொழுது அற்புதமாக அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற அற்புத வெப்ப நிலைதனை உணர்ந்த சீடனாய் வளம் வருவதில் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். இவை யாவும் எங்கிருந்து வழங்கப்படுகின்றன? இவை யாவும் எதன் மூலம் வழங்கப்படுகின்றது? ஒரு சற்சங்கம் கொங்கு மண்டலம் அதில் நடைபெற்ற கிளை சபை இல் சபையில் நடைபெற்ற ஒரு சற்சங்கம் அதில் கலந்து நின்று அற்புதமாக இறையாளர்களே இறை ஆற்றலே உரையாடுகின்றது என்று எண்ணி சபை நாடி வந்து நின்ற அந்நிலைதனிலே அற்புதமான காட்சிதனை பெற்றான் ஒரு சீடன் என்று அகத்தியன் அகமகிழ்கின்றோம். இதுவே இறை பிரபஞ்ச மகாசபையினுடைய அதி உயர் உன்னத இறையாற்றலுக்குரிய சான்று என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். யாம் அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமுடன் நல்லாசி வழங்குகின்ற பொழுதே உம்முடைய இகலோகத்தில் இருக்கக்கூடிய இடர் இன்னல்கள் தீர்கின்ற அற்புதமான ஆசிகள் உமை சூழ்ந்து வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அத்துணை இடர் இன்னல்களும் நீங்க பெற்று அற்புதமாக ஞான நிலையோடு பயணப்படுகின்ற ஆசிதனை அகத்தியன் இவ்வேளைதனில் வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
அதே சமயத்துலங்க இங்கே உள்ளே நம்ம பார்டருக்குள்ளே வர்ற போது வண்டியில் வர்ற போதே விபூதி வாசம் வந்து அப்படியே கம கம கமன்னு இருந்தது. எல்லாத்துக்கூடும் சொல்லிட்டு வந்தேன், நல்லா மணக்குது நல்லா மணக்குதுன்னு. அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சது.
அகத்தியன் உரைத்து கொண்டிருக்கின்றோமே ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வுகளிலும் தற்போது கூட உரைத்தோம். அன்பு சரணாகதியோடு இறை சபையை முழு முதல் நிலையில் வைத்து வலம் வருபவனை சுற்றிலும் ஒரு இறை பிரபஞ்ச மகா சித்தனுடைய அருள் வளையம் சூழப்படும் என்று உரைத்தோமே. அது வருகின்ற அற்புதமான அந்நிகழ்வுகளோடு கந்தர்வர்கள் ரிஷிகள் தேவர்கள் எல்லாம் உடன் வருகின்றார்கள். நந்தி தேவன் அழைத்து வருகின்றான் சபை நோக்கி ஒவ்வொரு சீடர்களையும். அவ்வாறு அழைத்து வருகின்ற பொழுது எழுகின்ற அத்தகைய நறுமண நிலைகள் எங்கும் காணா அற்புதமான நறுமண நிலைகளை நுகரலாம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிகழ்வு உடன் வருகின்ற பொழுது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகள் வேறறுக்கப்படுகின்றன ஒவ்வொரு நொடி பொழுதும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமாக சரணாகதி நிலையோடு அத்துணை இறை சபையில் தாரை வார்த்துவிட்டு அத்துணை நிலையையும் தம்மை தாரை வார்த்துவிட்டு வலம் வருகின்ற பொழுது அகத்திய சபை உம் இல்லத்தை வம்சத்தை காக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அருள் நிலையாய் மகிழ்ந்து அமர்கின்றோம்.